பெரும் படையுடன் அதிமுகவில் இணைந்த ஓபிஎஸ் தரப்பினர். இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், தற்போது ஓபிஎஸ், இபிஎஸ், அதே போல sasikala, டிடிவி தினகரன் இந்த நான்கு பேருமே தனித்தனியாகத்தான் இருந்துகிட்டு இந்த நான்கு நபர்களுமே ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுக அடுத்த வரக்கூடிய தேர்தலிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே edapadi பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக இப்ப இருக்கக்கூடிய நபர்களை வைத்து கண்டிப்பாக நாம் ஜெயித்து விட முடியும், அதற்குரிய வேலைப்பாடுகளை இப்போதிருந்தே ஆரம்பிங்கள் அப்படின்னு சொல்லி தான் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதற்காக தான் ஆலோசனை கூட்டங்கள் என்பது போடப்பட்டது, செயற்குழு கூட்டம் என்பது போடப்பட்டது. தற்போது நிர்வாகிகளை மாற்றக்கூடிய வேலையில் இறங்கி இருக்கிறாராம் edapadi பழனிசாமி அவர்கள். அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே யார் யார் சரிவர வேலை செய்யவில்லையோ அந்த நபர்களை பூரா மாற்றிவிட்டு புதிதாக edapadi பழனிசாமி அவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர்களை பூரா அந்தந்த பதவியில் போடுவதற்கு ஏகப்பட்ட வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் பெரும் படையுடன் அதிமுகவில் இணைந்திருக்கிறார்கள் ஓபிஎஸ் தரப்பினர் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலானது நேற்று தினம் வெளியாகி. என்ன தகவல் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் தரப்பினர் நேற்று தினம் அதிமுகவில் ஆனால் edapadi பழனிசாமி முன்னிலையில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி. இப்போ டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் யார்? அதிமுகவிலிருந்து டிடிவி தினகரன் வெளியேறக்கூடிய அந்த சமயத்திலே பிரிந்து போனவர்கள். அதே போல ஓபிஎஸ் இருக்கிறார். ஓபிஎஸ் அணியில் தற்போது நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பலம் என்பது மொத்தமாக குறைந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படி ஏன்னா ஓபிஎஸ்க்கு எந்த விதமான ஆதரவுகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை தற்போது உருவாக்கப்பட்டிருக்கு. அதன் காரணமாக ஓபிஎஸ்ஐ அடுத்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பூராமே மொத்தமாக அதிமுக இணைஞ்சுக்கிறார். அந்த ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அதிமுக இருந்து பிரிந்து போனவர்கள் தான். இப்ப பிரிந்து போனவர்கள் பூராமே மறுபடியும் அதிமுக, அதுவும் edapadi பழனிசாமி முன்னிலையிலே நேரடியாகவே வந்து மீண்டும் தன்னை கழகத்தின் அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி. இப்ப கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா மதுரை, தேனி இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அதிகப்படியானவர்களும், அதே போல திருநெல்வேலி இந்த சைடு இருக்கக்கூடிய நபர்களும் சரி, அதே ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தரப்பில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் பூரா மொத்தமாக நேற்று edapadi பழனிசாமி அவர்களை சந்தித்தும், அதே போல அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அங்கங்க இருக்கக்கூடிய அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை சந்தித்தும் தன்னை கழகத்தின் அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா அதிமுகவின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாக நேற்று தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.